அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல அருமையான காலை வேளைக்காக கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்கிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துகிறார். மிகவும் அற்புதமாக அவருடைய பாதையிலே தேவன் நம்மை வழிநடத்தி வருகிறார். இந்த வேளையிலே நாம் சிந்திக்கும்படியாக ஆகாய் தீர்க்கதரிசியின் புத்தகம் 7வது அதிகாரம். சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன், சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார், இந்த ஆலயத்தை மகிமையினால் நிறைய பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். வெள்ளியும் என்னுடையது, பொன்னும் என்னுடையது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவர் எவ்வளோ பெரிய தேவனாயிருக்கிறார். நாம் காண்கிற பார்க்கிற எல்லாம் கர்த்தர் உண்டாக்கினவைகள் என்று பார்க்கிறோம். ஆகவே வேதவசனம் சொல்லும்போது பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உலகமும் அதன் குடிகளும் கர்த்தருடையவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், எல்லாம் அவருக்காகவும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது என்கிறது, அவராலேயும் சிருஷ்டிக்கப்பட்டது என்கிறத ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சங்கீதம் 113 4வது வசனத்தில் பார்க்கிறோம். கர்த்தர் எல்லா ஜாதிகள் மேலும் உயர்ந்தவர், அவருடைய மகிமை வானங்களுக்கு மேலானது. நம்முடைய ஆண்டவர் ஜாதிகளை அசைய பண்ணுகிற கர்த்தராக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் எல்லா ஜாதிகள் மேலும் உயர்ந்தவராக இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் படிக்கிறோம், 60வது அதிகாரம் 11வது வசனம். உன்னிடத்துக்கு ஜாதிகளின் பலத்த சேனையை கொண்டு வரும்படிக்கும் அவர்களுடைய ராஜாக்களை அழைத்து வரும்படிக்கும் உன் வாசல்கள் இரவும் பகலும் பூட்டப்படாமல் எப்பொழுதும் திறந்திருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னிடத்திற்கு ஜாதிகளின் பலத்த சேனையை கொண்டு வரும்படிக்கும் அவர்களுடைய ராஜாக்களை அழைத்து வரும்படிக்கும் உன் வாசல்கள் இரவும் பகலும் பூட்டப்படாமல் எப்பொழுதும் திறந்திருக்க இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய ஆலயத்தின் வாசல் எப்போதும் திறந்திருக்க வேண்டும். இந்த ஆலயத்தை மகிமையினால் நிறைய பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். வெள்ளியும் என்னுடையது, பொன்னும் என்னுடையது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆலயத்தின் வாசல் இரவும் பகலும் திறந்திருக்கும். அதாவது எப்போதும் அங்கே ஜெபதூபம் எழும்பிக் கொண்டே இருக்கும் என்று பார்க்கிறோம். தேவ சமூகத்தில் எப்போதும் ஜெபதூபம் எழும்பிக் கொண்டிருக்கும் போது அது எவ்வளவோ மேன்மையாய் எவ்வளவோ ஆசீர்வாதமாய் காணப்படுகிறது. அது அநேகருடைய ரட்சிப்புக்கு எதுவாய் தேவ நாமத்தை அந்த ஆலயத்திலே மகிமைப்படும்படியாய் அது நம்மை வழிநடத்துகிறது என்று பார்க்கிறோம். ஆகவே அதிகம் அதிகமாய் ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவருடைய ஆலயத்தில் நாம் போய் ஜெபிக்கிற ஒரு பழக்கத்தை ரெகுலராக நாம் ஏற்படுத்தி கொள்வோம். அது நம்முடைய குடும்பத்துக்கும் ஆசீர்வாதம். கர்த்தருடைய ஆலயத்திலும் தேவ மகிமை நிறைவாக இறங்கும் என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த ஒரு அனுபவத்தோடு ஆண்டவரை சேவிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தேவனே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். உடைய திருச்சமூகத்தை நாங்கள் எப்போதும் வாஞ்சிக்க கிருபதார். 1000 நாளை பார்க்கலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது என்று பக்தன் சொன்னது போல ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் உம்முடைய ஆலயத்தின் வாசற்படியை தெரிந்து கொள்வேன் என்று சொல்லப்பட்டது போல உம்முடைய பிள்ளைகள் எப்போதும் தேவ சமூகத்தை தெரிந்து அதில் அங்கு போய் அதிகமாய் ஜெபிக்க, இதன் மூலம் தேவ மகிமையால் தேவனுடைய ஆலயம் நிரப்பப்பட, உம்முடைய பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் கிருபைதான். இந்த நாளிலும் அவ்விதமான கிருபைகளை நிறைவாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.